ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் second grade teacher, PG assistant, அதாவது UGTRB, இதை பற்றினான ஒரு தகவல் தான், ஒரு செய்தித்தாள் நியூஸ் தான். ஸோ இந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 4900 வேக்கன்ட் இருக்குது செகண்ட் கிரேட் டீச்சரோடது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பின்னு பார்த்தீங்கன்னா 4900 சொல்கிற வேக்கண்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பின்னு 3600. ஓகேவா? செகண்ட் கிரேடில் வந்து 4900, அதே மாதிரி வந்து யூஜிடிஆர்பி 4900, பிஜிடிஆர்பி 3600 வேக்கன்ட் இருக்குது. இப்படி இருக்க சூழல்ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000 பேர் வந்து டெட்டை வந்து பாஸ் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து தற்காலிக ஆசிரியர்கள் வந்து நியமனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் சங்கங்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ 2024 வந்து நியமனத்தை நடத்தி இன்னும் அது போஸ்டிங் போடாமல் ஒப்பந்த கால அடிப்படையிலேயே வந்து இது போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டே வந்து சொல்லியிருந்தாங்க, தற்காலிக ஆசிரியர்களை வந்து தற்காலிக பணியாளர்கள், முக்கிய தற்காலிக ஆசிரியர் கிடையாது, தற்காலிக பணியாளர்களை வந்து நியமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஆசிரியர்களுக்கும் சேரும் சார்ந்த ஒரு விஷயமா அப்படின்றது கண்டிப்பாக நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் பட் பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர்கள் அதிகமாக வந்து இருக்கு. இப்போ இந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர்கள் வந்து அதிகமாக நியமனம் பண்றாங்க. ஆனால் நிரந்தர ஆசிரியர்களுக்கு எந்த ஒரு வழியும் இல்லாமல் இருக்கு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சங்கங்கள் வந்து மிக வந்து வருத்தத்தோடையும் அவங்க சைடில் இருக்க பிரச்சனையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4989 இளநிலை ஆசிரியர்களும், 5154 பட்டதாரி ஆசிரியர்களும், 3188 முதுகலை ஆசிரியர்கள் பணி காலியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் பள்ளி மேலாண்மை குழு மூலம் நியமிக்கப்பட்டுள்ளது. இப்போ நான் சொன்னதுதான், இந்த இவ்வளோ வேக்கன்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர்கள் மூலமாக நியமிச்சிருக்காங்க. 4989, 5154, 3188 இது எல்லாமே தற்காலிக ஆசிரியர் நியமிருக்காங்க. ஸோ இந்த டெட்டு பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸும் வந்து இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஆட்சி காலம் வந்து வாக்குறுதிகளை வந்து அதெல்லாம் வந்து எது ப்ராப்பராக பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியார் மையம், ஒப்பந்த ஆசிரியர்கள் நியமனம், கான்ட்ராக்ட் மையம் என்ற அது மாதிரி வந்து ஆசிரியர்கள் வந்து நியமனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் சங்கங்கள், எல்லா ஆசிரியர் சங்கங்களுமே வந்து இதை வந்து வருத்தத்தையும் அவங்க செய்த கோரிக்கையும் எல்லாத்தையுமே வந்து அவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ வேக்கண்ட் இருக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4900 அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செகண்ட் கிரேட் டீச்சரோட வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பட்டத்தாரி ஆசிரியர்களும் தெரியும் எவ்வளோ வேக்கண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 5000 சில்லற வேக்கண்ட் இருக்கு. அதாவது அந்த வேக்கண்ட் இல்லாமல் 5000 சில்லற. அதே மாதிரி முதுகலை ஆசிரியர்கள் வந்து இப்போ வரும். முதுகலை ஆசிரியர்கள் பணியிடங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும், அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரணும் வந்து எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசிரியர்கள் தற்காலிக ஆசிரியர்கள் வந்து ஏன் வந்து இவ்வளோ பேர் நியமிக்கிறாங்க அப்படின்றது தான் கோரிக்கையாக இருக்குது. இது ஒரு செய்தித்தாள் நியூஸாக வந்து வந்திருக்கு. ஸோ இந்த செய்தியை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு இந்த வீடியோ வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.